பிஸ்டனோட டாப்போட அமைப்பு பார்த்திங்கன்னா வித்தியாச வித்தியாசமாக கொடுத்துருப்பாங்க. அதுக்கு ஒரு ரீசன் இருக்குது. ஃப்ளாட் piston அப்படின்னு சொல்லி ஒரு அமைப்பு இருக்குது. இது பார்த்திங்கன்னா மேலே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளாட்டாக கொடுத்துருப்பாங்க. இது ஒரு டைப்பு. அடுத்தது பார்த்திங்கன்னா டூம் piston சொல்லி சொல்லுவாங்க. அது பார்த்திங்கன்னா கொஞ்சம் மேடாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா கான்கர்வ் அப்படின்னு சொல்லி ஒரு டைப் கொடுத்துருப்பாங்க. அது பார்த்திங்கன்னா உள்ளே வந்து பள்ளமாக இருக்கும். இப்போ நீங்கள் படத்தில் பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இது வந்து ரெண்டாவது டைப்பு, டோம் டைப்பு. இது பார்த்திங்கன்னா piston வந்து மேடாக தெரியும். இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உள்ளே வர்ற ஏராக இருந்தாலும் சரி, ப்ளஸ் ஏர் ப்ளஸ் பெட்ரோல் கலவையாக இருந்தாலும் சரி, அது உள்ள இன்லெட் வழியாக வரும்போது உள்ளே வந்து ஒரு சுற்று சுற்றி ஃபார்ம் பண்ணணும். சுற்றுறப்ப அதோட மூலக்கூறுகள் எல்லாமே என்ன ஆகும்னா ஒன்றோட ஒன்று மோதும். மோதுறப்ப அதிகமாக ஹீட்டு வந்து உண்டாகும். அதனால உள்ளே எரியக்கூடிய பெட்ரோலோ டீசலோ நல்லா எரியும். இதனால அதிக எஃபிஷியன்சி கிடைக்கும். இதனால புகை வந்து கம்மியாக போகும். டீசலோ பெட்ரோலோ புகை வழியாக போகாதுன்ற காரணத்துக்காக தான் இந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. புரியும்னு நினைக்கிறேன். Thank you.